ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil அந்த வீடியோவில் டேய் என்னடா பண்ணுறீங்க? டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்போ இவனுங்க ரெண்டு பேர் பண்ணுற சில்மிஷம் இருக்குது பாருங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ பார்வதி ரொம்ப எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அவன் பேசி கேம் ஆடுறாங்கிறத அவளும் சொன்னா, சாண்ட்ராவும் சொன்னாங்க. இவன் என்னை வச்சு கேம் ஆடுறாங்கிறத ரெண்டு பேரும் சொன்னாங்க. இப்போ என்னடானா எனக்கு அப்படி தெரியல, லவ் கேம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னான். எப்படி பார்வதி? ஆ அப்போ சாண்ட்ராக்கு நீங்கள் முட்டாள் ஆக்கிட்டீங்களா இல்லை என்னங்கிற ஒரு அக்கறையாக அவனுடைய ஆக்டிவிட்டியை பார்த்து சொன்ன ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டுக்காக கூட அவன் பேசுகிறத தடுக்கலையே, அப்போ நீங்களாம் என்ன மனுஷி? ம் பாரு, கேவலமாக இல்லை உங்களுக்குலாம்? எல்லாருமே ஏன் ஈவன் அரோரா கூட நல்லா விலகி அவனை பார்த்தாலே பயந்து ஓடுறான். நீ எவ்வளோ எமோஷனில் மாட்டிக்கிட்டியா? துரத்துனானா பின்னாடி போய் தொலையாத. எவ்வளோ தடவை சொன்னாலும் இதுக்கெல்லாம் வந்து புத்தி இல்லை. இதை இவ விட்டாலும் சரி வீக்கெண்டில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா விட மாட்டா, நம்ம அரோரா விட மாட்டா. இந்த பரதேசிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து ஒரு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேமை மேனிப்புலேட் பண்ணி யூஸ் பண்ணி விளையாடி ஒரு எமோஷ்னலாக ம் ஒருத்தவங்க வந்து விளையாடுறாங்க அப்படின்னா இவனை தவிர எதுவுமே இல்லை. பார்வதிக்கு அது புரியுது, புரியாமலாம் இல்லை. சின்ன குழந்தை இல்லை பார்வதி. அவள் அழகாக சொல்கிறாளே, டேய் எமோஷ்னல் கேம் லவ் கேம் எனக்குன்னு தோணுது, நான் ஆடலடா, பட் அவள் சொன்னது அவளுடைய கருத்து, அது நான் வேணாம் தான் சொன்னேன், பட் அது அவருடைய பாயிண்ட், அது அது நம்ம வந்து சொல்ல முடியாது. நீ அதை நீ என்கிட்ட பேசும்போது எதுக்கு எடுத்துகிட்டு வர அப்படின்னு சொல்லி இப்போ கேட்க தெரிஞ்ச பார்வதிக்கு ஸ்ட்ரைட்டாக கமதி பேசும்போது சு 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 பேசாத அப்படின்னு சொன்னால் எப்படி? இப்போ கூட உட்காந்து ஜஸ்டியே பண்ணிகிட்டு இருக்கான். நான் வந்து அந்த டைமில் இருந்து வாட்டர் மெலன் வந்து உனக்கு சப்போர்ட்டாக இருந்தார், இந்த டைமில் வந்து சாண்ட்ரா உனக்கு இருக்காங்க. அப்போ இவனுக்கு என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சப்போர்ட்டாக இருந்து பார்வதியோட கேம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அதை இந்த மூதேவிக்கு பிடிக்கல. கரெக்டாக போயிட்டு இருந்தா. நேற்று அந்த ஹக் பண்ணும் போதே தெரியும் இவங்களுள்ள ஏதோ நடக்க போகுதுன்ட்டு. நைட்டு போய் படுத்துட்டான், பக்கத்தில் பெட்டு பக்கத்துலேயே படுத்துட்டான். படுத்துட்டு பேசினே இருந்தான். அப்பயும் அவளுக்கு புத்தி இல்லையா? சரி ரைட்டு, என்ன பண்ண முடியும்? நீ தான் குரல் கொடுக்கணும், வேண்டாம் வராத, நீ கிளம்புடா, பேச இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு மூஞ்ச கொடுத்து பேசுறது உனக்கு என்ன ஆக போகுது? அப்போ உனக்கும் வந்து அவன்கிட்ட ஏதோ இருக்குன்னு சொல்லி தான் போகிற. அப்போ எவ்வளோ கேடு கெட்டத்தனமாக நீ லவ் ஃபீலிங்கோ, ஏங்க பாருங்களேன், லவ் ஃபீலிங்லாம் சொல்லாதீங்க. அந்த வீட்டில் ஒன்று பண்ணுது, வெளியே வந்தால் நீ யாரா நீ யாருன்னு கேட்பீங்க. அங்கேயே அவ்வளோ பேச்சு பேசுகிறானே, நீ உட்காந்து பேசுகிறதே எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா பார்வதி? அவங்ககிட்ட எவ்வளோ வா வார்த்தை விட்டாங்க. பார்வதி அப்படியா பண்ணா? பார்வதி அவ்வளோ கேவலமாக வார்த்தை விட்டாங்க, நீலாம் வந்து ரொம்ப கேடு கெட்டவன், நீலாம் வந்து அப்படியா? இவன் சொல்ல சொல்ல தான் அந்த பொண்ணு சீப்புங்கும், நீ வந்து என்ன பெரிய ஹீரோ வாங்கும், இவ்வளோ தான் சொல்லும். ஆனால் அவன் எவ்வளோ வேர்ட்ஸ் பேசினான், அதெல்லாம் பார்வதி காது கேட்கலையா? இல்லை என்னதாங்க பிரச்சனை அவளுக்கு? ஆ இப்போ உட்காந்து ஜஸ்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கான். அவன் என்னதான் இருந்தாலும் ஃப்ராடுன்னு சொன்னது நான் வந்து ஏற்றுக்க முடியாது, அந்த வார்த்தை வேணா தப்பு, பட் அவங்க பண்ணுறது அதுதான். திவ்யா கிட்ட அவங்க பண்ணது அதுதான், உங்ககிட்ட அது பண்ணது அதுதான், என்கிட்ட வந்து உன்னை மாற்றி பேசுனது, உன்னை வந்து இது பண்ணுறது. டேய் அவங்ககிட்ட பேசுனதே பெரிய விஷயம். இதை நம்பி இன்னும் வந்து உட்காந்துக்கிட்டு நீ ஏன்டா அவங்க பேசுகிற அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருக்கா பார்வதி.
இவன் திருப்பியும் அதை ஜஸ்டிஃபை பண்ணுறான் அவகிட்ட, நான் அப்படி தான் பண்ணேன், இப்போ என்ன பண்ண சொல்கிற, அதுக்கு எனக்கு அப்படி தோணுச்சு, ஏன் உன்னையும் அவன் மேனிபுலேட் பண்ணுறான்னு தோணுது, நீயும் அவக்குள்ளே இருந்து உள்ளே இருக்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவை பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட போகக்கூடாது அப்படின்ற மாதிரியே இவன் வந்து கேம் ஆரம்பிச்சிட்டான். இது வந்து நல்ல கேமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேடு கெட்ட கேம். அவன் தான் சொல்கிறேன், ஒரு பொண்ணு இல்லாமல் அவனால் கேம் ஆட முடியாது. அரோராக்கு எப்படி ஒரு ஆம்பளை இல்லாமல் கேம் ஆட முடியாதோ இவனுக்கு அந்த பொண்ணு இல்லாமல் கேம் ஆட முடியாது. அதில் தான் அவன் ரொம்ப வந்து இருக்கான் அப்படிங்கிறது. ஸோ அதனால் ரொம்ப ஓவராக இது பண்ணுறான். இப்போ விக்ரம்லாம் சொல்கிறான் அந்த மாதிரி, இங்கே பாடுறா நீ எப்போ கோவமாக இருப்பேன்னு எங்களுக்கு தெரியலடா, திடீர்னு கோவமாயிடுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் நாங்களாம் உங்ககிட்ட வரவே முடியாது, காரி துப்பிட்டாங்க மூஞ்சிலே, நீங்களே பார்த்துக்கோங்க. ஆனால் சண்டே சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. சாண்ட்ரா கண்டிப்பாக கேட்பா இதை. ஆனால் சாண்ட்ரா பண்ணது இவங்க ரொம்ப பெரிய துரோகம். ஏன்னா பார்வதி எவ்வளோ தூரம் சப்போர்ட்டாக இருந்து கமருதீனுக்கு அவ்வளோ தூரம் முட்டு முட்டு வச்சா கமருதீனுடைய கேரக்டரை பற்றி. சாண்ட்ராவுடைய இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து நம்ம விமர்சனம் தான். ஏன்னா அது வந்து சாண்ட்ராவுடைய கேமா இல்லை உண்மையிலே எமோஷன்ஸாக சட்டையை தூக்கி தூக்கிட்டு இருந்தா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து மூணு வாரம் சும்மா பேசாமல் இருந்ததெல்லாம் வந்து அது நம்மளால் ஏற்றுக்க முடியாது. பட் இந்த வட்டம் சாண்ட்ரா பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம். அது கூட பார்வதிக்கு புரிஞ்சிக்க முடியாமல் இப்போ நான் மூஞ்சில் அடி முழிப்பேன், ஆ இவன் கூட பேசி சாவு, எதுக்கு சாண்ட்ரா உனக்கு, அதான் கூட இருக்கான்ல அவன் புருஷன், அவன்கிட்ட பேசிகிட்டு இரு, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதை வச்சு யார் தெளிவாக இருக்காங்க இல்லையா, சன் அரோரா செம்ம பாயிண்ட் சொன்னான். கமருதீன்லாம் சாரிங்கிறது சும்மா கண் துடைப்புங்க, சாரி சாரி சாரின்ட்டு போயிடுவான். ஆனால் மனசால வந்து கேட்க மாட்டான். கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் அட்ரஸ் பண்ணுவாங்க, நான் அதை பேச போகிறேன் அப்படின்றான். அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் கூட இந்த லூஸுக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியும் பொழுது she is அவ்வளோதாங்க, lost the game completely. So official voting இன்னும் வரல எனக்கு, பதினொரு மணிக்கு தான் வரும். நான் ரெக்கார்ட் பண்ண மணி பதினொன்று. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அஃபிஷியல் ஓட்டிங் பற்றி பேசுகிறேன். ஆனால் முடிஞ்சுச்சு. திவாகர் வர வரைக்கும் ரெண்டு நாள் பொறுமையாக இருந்திருந்தானா அவள் கேம் மாறி இருக்கும். இப்போ இந்த சைக்கோ கூட இன்னும் உட்காந்து பேசிக்கிட்டு அவளுடைய தரத்தை அவ குறைச்சிக்கிட்டே இருக்கா. பார்வதி கம்ப்ளீட்லி லாஸ்ட். உங்களுடைய கருத்துக்கு.